நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை எம்ஜிஆர் பேருந்து நிலையத்தில் நடைபாதைகளை ஆக்கிரமித்து கடைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை எம்ஜிஆர் பேருந்து நிலையத்தில் நடைபாதைகளை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருக்கிற கடைகள் அப்புறப்படுத்தப்பட்டு வருகின்றன. இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது. நடைபாதைகளை ஆக்கிரமித்த கடைகளில் உள்ள பொருட்களை மாநகராட்சி அதிகாரிகள் அள்ளிச் சென்றதால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது. கடை வியாபாரிகள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் சிறிது பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், தற்போது நடைபாதையில் இருக்கக்கூடிய அந்த கடைகள் மாநகராட்சி அதிகாரிகளால் அப்புறப்படுத்தப்பட்டு வருகின்றன. அங்கு கள நிலவரம் என்ன, விரிவாக பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், திருநெல்வேலி மாநகராட்சி கீழ் இயங்க இயங்கக்கூடிய திருநெல்வேலி எம்ஜிஆர் புதிய பேருந்து நிலையம் என்பது பாளையங்கோட்டை பகுதியில் அமைந்துள்ளது. இது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு புதுப்பிக்கப்பட்டு இந்த பேருந்து நிலையம் என்பது மீண்டும் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்தது. திருநெல்வேலியிலிருந்து பிற மாவட்டங்களுக்கான மதுரை, திருச்சி, சென்னை, பாண்டிச்சேரி, பெங்களூர் மற்றும் கேரளா மாநிலம் ஆகிய ஆகிய பகுதிகளுக்கு இங்கே இருந்துதான் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. எட்டு நடைபாதை கொண்ட நெல்லை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பயணிகள் நடந்து செல்லக்கூடிய பாதைகளை ஆக்கிரமித்து செய்திருப்பதன் காரணமாக கடைகள் கடைகளின் உரிமையாளர்கள் தாங்கால தாங்களாகவே முன்வந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றிக் கொள்ள வேண்டும் என திருநெல்வேலி மாநகராட்சி நிர்வாகம் சார்பாக இரண்டு முறை அவர்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இந்த விஷயம் தொடர்பாக ஏற்கனவே Jaya Plus தொலைக்காட்சியிலும் நேரடியாக இந்த செய்தியை வந்து வெளியிட்டிருந்தோம். ஏனென்றால் நடைபாதைகளில் வந்து கடைகள் அமைக்கப்பட்டிருப்பதன் காரணமாக பொதுமக்கள் ஒரு மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். இதனை உடனடியாக அப்புறப்படுத்தப்பட வேண்டும் எனவும் ஏற்கனவே நாம் இது தொடர்பாக செய்திகளை வெளியிட்டிருந்தோம். மாநகராட்சி உத்தரவை மீறி இரண்டு முறை நோட்டீஸ் கொடுக்கப்பட்ட போதிலும் நடைபாதையில் வந்து கடைகளை அப்புறப்படுத்தாமல் இருந்த கடைக்காரர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி திருநெல்வேலியில் உள்ள மாநகராட்சி ஆணையாளர் உத்தரவிட்டுள்ளார். இதன் பேரில் மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் நேரடியாக அந்த பகுதிக்கு சென்று இன்று காலையிலிருந்து தங்கள் ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு பணிகளை வந்து அகற்றி கொண்டு வந்து வருகிறார்கள். எட்டு நடைமேடையில் உள்ள பொதுமக்களுக்கு இடையூறாக அமைக்கப்பட்டுள்ள கடைகள், உணவகங்கள், ஸ்வீட் ஸ்டால்கள், ஃபேன்சி கடைகள் ஆகிய அனைத்து கடைகளிலும் வாசலில் அமைக்க அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள பொருட்களை வந்து ஊழியர்களை தானா தங்களுடைய அந்த பொருட்களை எல்லாம் பறிமுதல் செய்து கொண்டு வந்து வருகிறார்கள். இதனால் அங்குள்ள வியாபாரிகளுக்கும் மாநகராட்சி ஊழியர்களுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் என்பது ஏற்பட்டது. இதை தொடர்ந்து வந்து திருநெல்வேலி மாநகராட்சியில் வந்து இது போன்ற தொடர்ந்து தங்களுக்கு தங்களை வந்து தொந்தரவு செய்தால் அடுத்த கட்டமாக அங்கு உள்ள சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட கடைகளை மூடிக்கொண்டு நேரடியாக மாநகராட்சி ஆணையரிடம் அந்த சாவியை ஒப்படைப்பதாக அங்குள்ள வியாபாரிகள் வந்து முடிவு செய்துள்ளார்கள். இதனால் அந்த பகுதியில் ஒரு பதட்டமான சூழ்நிலையாக நிலவி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வியாபாரிகளும் அந்த பகுதியில் தற்போது வரை அந்த போராட்டத்தில் வந்து அவர்கள் வந்து ஈடுபட்டு கொண்டு வந்து வருகிறார்கள். இந்த நிலையில் அந்த பகுதி முழுவதுமே பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.